ஸ்கூல் காலத்திலிருந்தே ஆசிரியர்களை விட கடும் சொற்களால் திட்டக்கூடியவர்கள், கல்லடி வாங்கியவர்கள் நடுவர்கள் தான். இவங்களால தான் நான் தோத்துட்டேன், இவங்களால தான் நான் பரிசு வாங்கலை, இவங்களால தான் நான் முன்னேறல. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளானாலும் அந்த ஒரு நடுவர் பேரை நம்ம வந்து மறக்காமல் வச்சுருப்போம். அந்த வகையில் எத்தனை இலக்கியவாதிகளால் திட்டு வாங்க போகிறார்கள் தெரியல. 3 நாவலாசிரியர், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட நடுவர்கள் இங்கே வந்திருந்தாங்க. அதில் இன்னைக்கு இருவர் தான் வந்திருக்கிறார்கள். முதலில் நெல்லையிலிருந்து வருகை தந்திருக்கும் எழுத்தாளர், விமர்சகர், இடதுசாரி சிந்தனையாளர் நீலகண்ட பிரம்மச்சாரி என்ற பிரபலமான நாடக நூலின் ஆசிரியர், இந்த போட்டியின் மிக முக்கியமான நடுவர் திரு கோமதி சங்கர் அவர்களை அழைக்கிறோம். அன்போடு பேசுங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த ஒரு நாவல் போட்டியை அறிவித்து அதிலே பரிசு வென்ற விருதாளர்களை தேர்ந்தெடுத்து கௌரவித்து அவர்களை கொண்டாடுகிற ஒரு தருணத்தில் அதற்கான நடுவர் வேலை பார்த்தவர். அவங்க சொன்ன மாதிரி 4 பேரில் முக்கியமான நடுவர் அதெல்லாம் இல்லை, 4 பேரும் சமநிலையில் நின்று தேர்வு செய்த நாவல்கள் இது. ஆகவே முக்கியமான நடுவர் என்ற அந்த பதத்தை நீங்கள் விட்டுவிடுங்கள். ஒன்று முதன்மையான அதெல்லாம் கிடையாது, நடுவர்கள் அவ்வளவுதான். 4 பேரும் செய்தோம். எங்களுக்கு இது ரெண்டாவது பணியை தந்திருக்கிறது இந்த தேவசுப்பையாவுடைய இந்த விருது அமைப்பு. சென்ற முறை எங்கள் தேர்வின் மீது நம்பிக்கை இருப்பதால் தானே இரண்டாவது முறையும் கொடுத்தார்கள் என்று நினைக்கிறேன். ஆகவே அவர் சொல்வது போல ஒரு நடுவரனுடைய அரசியல் என்பது ஒரு காத்திரமான பங்கை வைக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் தெரிந்துதான் அவர்களை அழைக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் என் கூட இருந்த பிரசன்னா, இங்கே வந்திருக்கிற பாலகுமார், அவர் ரிஷபனை பற்றி எனக்கு தெரியாது, நாங்கள் 3 பேரும் இடதுசாரிகள் தான். ஆகவே இடதுசாரி தன்மை என்பது விளக்கக்கூடியதல்ல, ஏற்கக்கூடியது. அவர்கள் முடிவு நிச்சயமாக ஏற்கத்தக்கது. விமர்சனங்கள் வலதுசாரி செய்தால் என்ன, இடதுசாரி செய்தால் என்ன, ரெண்டுலேயும் விமர்சனங்கள் வரும், அது வேறு விஷயம். தேர்வுகள் என்பது அரசியல் காத்திரப்பங்கை தான் வைக்கும் என்று சொன்னேனே தவிர அதுவே பிரதானமாகாது. பல்வேறு காரணிகள். ஏன்னா எழுதினவர் யார் நீங்கள் தெரியுமா? எழுதினவர் பெயர் தெரியாது, எழுதினவருடைய முகம் தெரியாது, எழுதினவர் என்ன எழுதியிருக்கிறார் என்பதுதான் பார்வை. போன தடவை சொன்னேன், திரும்பவும் சொல்கிறேன். ஒரு 40 நாவல்களில் 5 நாவல்கள் இங்கே தேர்வாயிருக்கிறது.
ஆகவே இந்த 5 தான் சிறந்த நாவல்கள் என்று நீங்கள் நினைப்பீர்களா? 40மே சிறந்தது தான். எழுதுகிறார்கள், அதற்கான முயற்சியை செய்கிறார்கள், அதற்கான எத்தனத்தை செய்து ஒரு போட்டிக்கு அனுப்பினார்கள். அதில் அவர்களுக்குரிய தரம் 1லிருந்து 40 என்று நாங்கள் நினைப்பதில்லை. நடுவராக நான் நினைக்கவில்லை. 40ல் எப்படி இருந்தாலும் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட தகுதியை ஏதோ ஒரு வகையிலே இந்த 5 நாவல்கள் பெற்றிருக்கின்றன என்று மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். சென்ற முறை சொன்னது தான். இளையராஜா இசையமைக்கிற ஒரு அவர் சொல்கிறார், இசையமைப்பாளர் சொல்கிறார், ஒரு நாவல், நம்ம நாவல் அவர் இசைன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஒரு படத்தை பார்த்து நல்லா இருக்க, இந்த பாட்டெல்லாம் நல்லா அமைஞ்சிருக்க, ரொம்ப சிரமமாக நல்லா செஞ்சுருக்காங்களேன்னு ரசிச்சுட்டு போயிடுவீங்க. அல்லது மோசமாக இருந்தால் மோசமாயிட்டுதேன்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. ஆனால் நான் அப்படி இல்லை. ஒரு மோசமான படத்தையும் நான் என் தொழிலுக்காக, அதாவது இசையமைப்பதற்காக, அது பின்னணி இசை கோர்ப்பதற்காக ஒரு மோசமான படத்தையும் நான் 7 தடவை பார்க்க வேண்டியிருக்கிறது சொல்கிறார். அது நடுவருடைய பணி. அதுதான். கடைசி வரையும் அந்த நாவலுடைய ஒவ்வொரு வரியையும் தேடும், எங்கேயாவது இது எங்களுக்கு தேவையான செய்திகள் அதில் இருக்கின்றனவா என்று தேடி அடைகிற, தேடி சிறந்ததை கொடுப்பதுதான் நடுவர் பணி. அந்த வகையிலே இந்த 5க்கும் ஒரு, ஏன்னா அவர் 10 நிமிஷம் சொல்லிட்டாங்க, அப்படித்தானம்மா? அதுக்குள்ளே கிட்டத்தட்ட 8 நிமிஷம் போயிடுக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சுருக்கமாக சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த நெடிய பனைகள் முதல் சுற்றில் நான் வாசித்தது. இந்த 5இல் முதல் சுற்றில் நான் வாசித்தது 3 இருக்கிறது. அது எனக்கு ஒரு கௌரவமாக நினைக்கிறேன். என்றால் ரெண்டாவது சுற்றிலும் அவை தேர்வாகி வந்திருக்கிறது. மற்ற நடுவர்கள் அதை பார்த்திருக்கிறார்கள். இந்த நெடிய பனையை படிக்கிற போது எனக்கு இன்னொரு நாவலுடைய தலைப்பு வந்தது. அது முதிர்ந்த பனை தொடர். அது இலங்கையினுடைய எழுத்து இல்லையா? அங்கே வந்திருக்கிறார்கள் நாவலாசிரியர்கள், அறிமுகமாக்கலாமே. இது நெடிய பனையினுடைய ஆசிரியர். ஏன்னா அந்த இலங்கையினுடைய எழுத்து அது நம்ம தொப்புள் கொடி இல்லை இருக்கக்கூடியதுன்னு சொல்கிறோம். அதையெல்லாம் தாண்டி அவர்கள் புலம்பெயர்ந்து விட்டார்கள். 80களிலிருந்து புலம்பெயர்ந்து குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுக்கு, அமெரிக்க நாடுகளுக்கு ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்து சென்றிருக்கிறார்கள். மற்றவர்களை விட அவர்கள் வந்து போர்க்களத்திலிருந்து ஒன்று அந்த போரிலிருந்து விலகி ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு செல்லலாம், அல்லது போரிலிருந்து வாழ்க்கையை தொலைத்து விடாமல் தம்மையும் தங்களுடைய வாரிசுகளையும் நல்ல நிலைக்கு ஆளாக்கலாம் என்று ஒரு முக்கியமான காரணிகளுக்காக புலம்பெயர்ந்து சென்றாலும் கூட அங்கே அவர்கள் வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது, அந்த தீவில் உள்ள பனைமரத்தை அவர்கள் நினைப்பார்களா, அல்லது தீவின் பனைமரமாக அங்கேயும் அவர்கள் இருக்க முடியுமா என்று யோசிக்கிற ஒரு பாங்கு இந்த நெடிய பனைகளில் பார்க்க முடிந்தது. புலம்பெயர்ந்த நாவலாசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய வந்திருக்கு. இது ஒரு புதுமையான களம்.
ஈழத்திலிருந்து அவர்கள் புலம்பெயர்ந்ததற்கு அடிப்படையான காரணம் ஒரு துரத்தல் தான். யுத்தத்தின் காரணமாக துரத்தப்பட்டவர்கள் அங்கே போய் வாழ்கிறார்கள். எவ்வாறு வாழ்கிறார்கள்? நமக்கு கூட ஒரு தவறான புரிதல்கள்லாம் இருந்திருக்கு. இதுக்கு முன்னால் சில வாசிப்பினால் எனக்கும் கூட அந்த புரிதல் இருந்தது. சில வாசிப்புகளின் வழியாக வந்த புரிதல். அங்கே அவங்க நல்லா இருக்காங்க, அவருடைய சகோதரர்கள் இங்கே இலங்கை தீவில் போராடி வாழ்கிறார்கள், இவங்க சந்தோஷமாக போயிட்டாங்களா, ஓடி ஓடி போயிட்டாங்களான்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி போயிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லாமல் அங்கேயும் போய் அவர்களுடைய நிலை என்ன, எப்படி வாழ்கிறார்கள் என்ற அந்த ஒரு அருமையான ஒரு களத்தில் வந்தது அந்த நெடிய பனைகள். தமிழுக்கு அந்த களமும் அந்த கருத்தும் புதிது. அடுத்தது உப்பிலிக்குடி. போன தடவை விருது பெற்ற அன்றன் சுரா இந்த தடவும் விருது பெறுங்க. வாங்க சுரா, இங்கே இருக்கீங்க. போன தடவும் விருது பெற்றார். இந்த தடவை உப்புலிக்குடி. எனக்கு இந்த 10 நாவல்களில் இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதை நான் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா இது வந்து நான் ரெண்டாவது சுற்றில் படித்தேன். உப்புக்கு ஒரு வரலாறு இருக்குன்னு சொன்னால் உலகம் முழுக்க இருக்குன்னாலும் உப்புக்கு என்ற ஒரு பிரத்யேகமான வரலாறு இந்திய சுதந்திர போராட்டத்திலிருந்து உண்டு. ஒரு உப்பை வைத்துக்கொண்டு அந்த கிழவன், அப்போ கூட அவர் கிழவனாக இருக்க முடியாது, ஒரு நடுத்தர வயது மனிதர், ஒரு காந்தி என்ற ஒரு ஆளு, உப்பை காட்டி இந்த நாட்டினுடைய அத்தனை மக்களையும் ஒன்று திரட்ட முடிந்தது. ஆனால் அந்த உப்பை நோக்கி அவர் போனார் அல்லவா, அந்த உப்பு எவ்வளவு காத்திரமான வேலையை செய்யும் என்று அவர் நினைத்திருந்தார் அல்லவா, அதைத்தான் அந்த ஒரு உப்பை காய்ச்சுகிறவர்கள் நிலையிலிருந்து பார்ப்பது இந்த உப்பிலைக்குடி. அவர் உப்பை ஒரு பொருளாதார போராட்டத்திற்கு ஒரு நாணயம் போல, ஒரு காரணி போல காந்தி பார்த்தார் என்றால் அந்த வாழ்க்கையை காந்தி பார்த்திருப்பாரா? அது வேற விஷயம். ஆனால் இங்கே அண்டனூர் சுரா அந்த உப்பை காய்ச்சுகிறவர்கள், அதுவும் கடல் உப்பு இல்லை, கடல் உப்பை காய்ச்சுகிறவர்கள் அல்ல, உபர் மண்ணில் ஓடக்கூடிய ஆறுகளிலிருந்து அந்த விளிம்பு ஆற்றினுடைய கரைகளிலே படியக்கூடிய உப்பை பற்றியான அதிலிருந்து அந்த விளிம்பு நிலை மக்களை நோக்கி இழுத்து செல்கிற அந்த உப்பிலி குடி, குடி என்ற வார்த்தை, அந்த உப்பிலி குடி அருமையான ஒரு நாவல். வாழ்த்துக்கள் சுரா. அடுத்தது அந்த மூணாவது மூணு ஒன்று போல சொல்லியிருக்கீங்க இல்லையா, பதிலி, அது ஒரு களம், அது ஒரு அருமையான களம். அதாவது தாய்மை பேருக்காக பெண்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இப்படி யோசிச்சு பாருங்க. தந்தை பேரு, அது யாராவது நம்ம பேசியிருக்கோமா நிறைய? தந்தைமை பேரு அதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? பதிலி அப்படி அதில் பேசுது. இன்னொன்று, தாய்மையை அடைவதற்கு பல்வேறு மருத்துவ வசதிகள் வந்துட்டு ஆனாலும் கூட அதை அந்த அதாவது இன்னொருத்தினுடைய கற்பத்திலே என்னுடைய வாரிசை சுமந்து பெற்றுக்கொள்வது அந்த களம் அது. அதை என்ன பாருங்க, அது இஸ்லாம் சார் தானே நீங்கள், இஸ்லாமிய வாழ்வியலில் உள்ள ஒரு கருத்தாக பார்க்கும்போது அந்த இஸ்லாமிய வாழ்வியலோடு அவர்கள் அதை எவ்விதம் ஏற்றுக்கொள்வார்கள், அதை எவ்வாறு வந்து அந்த சமூகம் புரிந்து கொள்ளும். எனக்கு தெரிந்து இந்து சமூகத்தை விட இது எளிதாக இஸ்லாமியம் ஏற்றுக்கொள்ளும் என்று நான் நினைக்கிறேன். சரியா?
அது கதை பிரகாரம் வந்து அது
கதை பிரகாரம் தயக்கம் தெரியுது. ஆனால் நான் நினைக்கிறேன் இஸ்லாமியம் அதை எளிதாக ஏற்றுக்கொள்ளும் என்று.
ஆக்சுவலாக அதே மாதிரி ஒரு இது சம்பவம் நடந்திருக்கு.
நீங்கள் உங்கள் உரையில பேசுங்க, என்னுடைய மற்றவர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொன்னேன். ஏன் இந்த களங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வித்தியாசமான ஒரு நாவல் களம் அது, அந்த பதிலி. அடுத்தது அந்த வெப்புள். வெப்புள் வந்து ஒரு சாரி, நம்ம சூர்யா சொல்லும்போது தொல்லியல் துறை அப்படின்னு ஆரம்பித்தார். அப்படி போச்சு அது. அது ஜஸ்ட் ஒரு ஜெர்க் மாதிரி அது போயிட்டு போகணும். கதை வந்து அது அதிகமாக சொல்லலை. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, அது கீழ்த்தஞ்சை மாவட்டத்தில் களமாக கொண்ட நாவல். இன்னொன்று போத்தும் கீழ்த்தஞ்சை மாவட்டம். இந்த கீழ்த்தஞ்சை மாவட்டத்தை நாம் அறிந்தது 60களில் அல்லது 70 வேண்டாம், 60களில் வச்சுப்போம். 60களில் வந்து மிகவும் புரட்சிகரமான மக்கள் வாழ்ந்த, உழைப்பாளிகள் வாழ்ந்த, விவசாயிகள் வாழ்ந்த பூமி. ஆனால் இந்த இரண்டு நாவல்களுமே அதை தாண்டி அந்த காலம் போய், அதாவது விவசாயத்தில் நவீனம் வந்த பிறகு, ஆட்களுக்கு வேலை இல்லாத போது, எந்திரங்கள் வந்துவிட்ட பிறகு அவர்கள் என்னவானார்கள், அந்த விவசாயிகளுடைய வாழ்க்கை எவ்வாறு திசை திரும்பும் என்றெல்லாம் யோசிக்கிற போது இந்த ரெண்டு நாவல்கள் முக்கியத்துவம் பெறுகிறது. குறிப்பாக வெப்புள் வந்து ஒரு விவசாயியினுடைய மனைவி, அந்த விவசாயி இறந்த பிறகு கருவாட்டு வியாபாரத்துக்கு வரான். பொருத்தமில்லாத போல தோன்றுகிறது. ஆனால் அந்த கடற்கரை, கீழத்தஞ்சை மாவட்டத்தினுடைய கடற்கரை, அங்கே இருக்கிற முக்கியமான பிரதானமான ஒரு தொழில் வந்து மீன்பிடி தொழில். அதிலிருந்து இந்த பெண் வந்து சொல்லப்போனால் கீழத்தஞ்சையினுடையும் அந்த கன்னியாகுமரி, சாரி, நாகப்பட்டினம் வேதாரண்யம் பகுதியை பார்த்தீங்கன்னா, இதை கான்ஸ்டன்டைன் அவர் நம்ம அவர் என்ன சொல்வார்னா, துறைவர்கள் இவங்களை ஒன்றா சேர்க்கிறார். அந்த மீனவர்களையும் இந்த விவசாயிகளையும் மருத நிலத்து குடிகளையும் நெய்தல் நிலத்து குடிகளையும் சேர்த்து துறைவர்கள் அப்படின்னு ஒரு பேரை வச்சிருக்கிறார். அப்போ இந்த மக்கள் விவசாயத்துக்கு வழியாக விவசாயத்தில் இருந்தவர்கள் வேறு ஒரு மாற்று வழியை தேடுகிற போது என்ன சிரமங்கள் ஏற்படும் என்பதை அந்த வெப்புள் சொல்கிறது. அடுத்தது போத்து. இது முழு
வெப்புள் வந்துக்கிறாரா மீனா சுந்தர்.
வணக்கங்க. அடுத்தது வானவன் எழுதிய போத்து.
இது நம்ம இயற்கை விவசாயத்தை மையமாக வைத்து ஒரு விவசாயி எப்படியும் வாழ்க்கை எந்த தருணத்திலும் விவசாயமே பறிபோகிற தருணத்திலும் அதை மீட்டெடுக்க வேண்டும். எப்படியெல்லாம் விவசாயிகள் இன்றைய நவீன உலகத்தில் தங்களுடைய தனித்தன்மைக்காக இருத்தலுக்காக போராடுகிறார்கள் என்பதையும் சொல்லுகிற ஒரு நாவல் அது. இதுலையும் கீழத்தஞ்சை மாவட்டத்தை தான் பிரதானமாக கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளுடைய பூமியிலிருந்து வந்திருக்கிற நவீன விவசாயம், ஆனால் இயற்கையை மீட்டெடுக்கிற விவசாயத்தை பற்றிய ஒரு நாவல். ஆகவே நான் 10க்கு மேலே எடுத்திருப்பேன். நான் இதுக்கு மேலே எடுத்துக்கிட்டால் பின்னால் இருந்து தட்டுவாங்க. நண்பர்களே, இந்த நாவலுக்கான விருது பெற்ற நாவல்களை தேர்ந்தெடுத்த பணியை எங்கள் தந்ததற்கு நாற்கரத்திற்கும் நம்ம தேவசுப்பையா விருது அமைப்புக்கும் ஒருங்கிணைப்பாளர் அமிர்தம் சூர்யா அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை நடுவர்கள் சார்பாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
இப்போ நான் முக்கியமான நடுவர்னு சொன்னதில் தப்பு இல்லைன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த புத்தகத்தை அடுக்கி வைக்கிற பணியும் கூட இங்கே வந்தும் செய்து கொண்டிருந்தார். அதனால தான் அவருக்கு அப்படி சொன்னேன்.